ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். CSK real estate industrial godown ware house, அதே சமயம் உங்களுக்கு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்காக சிட்டிக்கு பக்கத்தில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்களா? நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் மாதாவரம் சின்ன ரவுண்டானா. இந்த மெயினாக இந்த மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2.5 டு 3 கிலோமீட்டர் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. சிஎம்டி அப்ரூவோட மாபெரும் வளர்ச்சியில் வடபெரும்பாக்கம் மாதாவரம் நார்த்து சென்னையில் வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் குடோன் வேர் ஹவுஸ்க்காக லேண்டு பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 1800 சதுரடி 30 அடி ரோட்டில் ஒரு அருமையான ஓனர் பிரைஸ் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டுங்க ஒரு அட்டகாசமான ஏரியாங்க. மெயினாக வந்து இண்டஸ்ட்ரியல் குடோன் வேர் ஹவுஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அதே சமயம் ஒரு நல்ல income ப்ராப்பர்ட்டியாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது 30 அடி ரோடுங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே 30 அடி ரோடு. வர்ற வழிகள் எல்லாமே அப் டு பாட்டம் வந்து உங்களுக்கு பிளாக் டாப் ரோடு தான். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரைக்கும் இதுதாங்க 30க்கு 60 சைஸு, 30 அடி ரோடு, 3 ஃபேஸ் இபி. அங்கே பாருங்க, 3 ஃபேஸ் இபி இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பாருங்களேன், ஃபுல்லாக குடோன் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்த யூஸுக்காக குடோன் கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு நல்ல income ப்ராப்பர்ட்டியாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இது வந்து நேரடி ஓனர் விற்பனையில் சதுரடி 3000 ரூபாய்க்கு தாங்க நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சதுரடி வெறும் 3000 ரூபா, 1800 சதுரடி 54 லட்ச ரூபா தாங்க வருது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல income ப்ராப்பர்ட்டியாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 80 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து 54. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்ச ரூபா செலவு பண்ணீங்கன்னா ஒரு 80 லட்ச ரூபாயில நீங்கள் ஒரு குடோன் கட்டி இங்கே வாடகை விட்டீங்கன்னா ஒரு சதுரடி 25 ரூபா, ஸ்கொயர் ஃபீட் 25 ரூபா வந்து வாடகை போயிட்டு இருக்குது. டோட்டலாக வந்து மாதம் 45,000 ரூபா வாடகைக்கு நான் கேரண்டி. ஒரு குடோன் வந்து நீங்கள் வாங்கி இங்கே விட்டீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு கேரண்டியாக வாடகைக்கு வரக்கூடிய மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா மெயின் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இல்லை நம்ம சொந்த யூஸுக்கு நம்ம வேணும், குடோன் வேணும், இல்லை வந்து ஸ்டாக் வைக்கக்கூடிய வேர் ஹவுஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. லேண்டோட ரேட்டு 54 லட்சம் தாங்க. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல income ப்ராப்பர்ட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சொந்த யூஸுக்காகவும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இது உங்கள் கையில் இருக்குது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.